கொடிகாமம் புகையிரத நிலையத்திற்கு முன் ஏ9 வீதியில் போலீஸ் சோதனை நடவடிக்கையின் போது ஒரு ஹெயர்ஸ் வாகன சாரதியிடம் ஆவணங்கள் சரியாக இருந்தும் எந்த குற்றச்சாட்டுகளும் சொல்லாத நிலையில் வாகனத்தை கொடிகாமம் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்ல முற்பட்டதால் அங்கு பதற்ற நிலை உருவாகியதாக அறிய முடிகின்றது. வாகனத்தில் பயணித்தவருக்கும் காவல்துறைக்கும் இடையில் முறுகல் நிலைமை ஏற்பட அவரை கைது செய்யும் வகையில் ஆட்டோவில் ஏற்ற முற்பட்ட போது மக்களின் எதிர்ப்பினால் கைது செய்யாமல் ஒதுங்கிக் கொண்டனர் என்று தெரிய வருகின்றது.
என்ன பிரச்சனை?
என்ன
ராஜகாரிයට බාධා කරන්න එන්න.
நான் வந்து கோழியாசில இருந்தா சரியா, கோழியாசில இருந்தா டிரைவர் எல்லா டாக்குமெண்ட் இருக்கு. இவர் வந்து வேலை வந்து போலீஸ் கொண்டு போறேன்னு சொன்னேன். அப்ப நான் சொன்னேன், டிரைவர் குடிக்கல, ஏன் கொண்டு போறீங்க, என்ன காரணம்?
ஐயா.
ஒன்றுமே.
என்னடா செய்யுது?
நான் பெருமை.